ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சிம்பிளான வெண்டைக்காய் ஃப்ரை தான். வெண்டைக்காய் ஃப்ரை நார்மலாக பண்ணாமல் அது வந்து கொல கொலப்பு இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டுமே நல்லா பொரியட்டும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மிளகாய் வத்தல் வந்து சேர்த்துக்கிடலாம். இது கூடவே தேவையான அளவு பச்சை மிளகாய் ரெண்டு அல்லது 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெண்டைக்காய் ஃப்ரை கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சின்ன வெங்காயம்னாலும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினா மட்டும்தான் நம்மளுக்கு அந்த வெண்டைக்காவோட பொரியல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக கிடைக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கிருச்சு, கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நான் அன்றைக்கி ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் வந்து நல்லாவே வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துடலாம். வெங்காயம் கூட நல்லாவே மிக்ஸ் ஆகாத மாதிரி நல்லாவே அந்த வெண்டைக்காய் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே லோ ஃப்ளேம் வச்சு தான் நம்ம வெண்டைக்காய் வந்து வறுத்து எடுக்க போகிறோம். ஹை ஃப்ளேமில் வச்சா சட்டுன்னு கருகிரும். அதே மாதிரி முதல்ல நம்ம வந்து உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா வெண்டைக்காய் நம்மளுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். பட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காய் வந்து கொஞ்சமாக ஆயிரும். ஸோ அதனால் ஒரு பாதி அளவு வெண்டைக்காய் வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மூடி போடாமல் 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தால் தான் கீழே வந்து அடி பிடிக்காமல் வெண்டைக்காய் ஃப்ரை வந்து ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லாவே வதங்கி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வெண்டைக்காய். இப்போது லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்காட்டையும் ஆப்ஷனல் தான். பட் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கனா ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. தேங்காய் துருவல் சேர்த்த பிறகு ஒரு நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டி அண்ட் சூப்பரான வெண்டைக்காய் வந்து ரெடி ஆச்சு. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ கரியாமல் சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.